Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பஜ்ஜி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணதும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சீவலை வச்சு சின்ன சின்ன பீஸாக சீவிக்கலாம். எல்லா பீஸையும் இந்த மாதிரி சீவி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கடலை மாவு சேர்த்து கூடவே முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ரெண்டு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து கடைசியாக ரெண்டு பிஞ்சளவு ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவில் நம்ம சேர்த்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து பஜ்ஜி பார்த்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே அதிகமாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டிகளே இல்லாமல் இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் பஜ்ஜி பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவில் ஒவ்வொரு உருளைக்கிழங்கா டிப் பண்ணி எண்ணெயில் ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பிட்டு ஃப்ரை பண்ணுங்கள்.
எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. மழை நேரத்தில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி வீடியோ சாப்பிட்ற அளவுக்கு பஜ்ஜி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.